அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பூஜாஸ்ரீ, 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாத்தூர். டே 8 தமிழ் இலக்கணம். பிழையான சொல்லை திருத்தி எழுத போறோம், சரியாக எழுத போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காளைகளை பூட்டி வயலை உழுதனர். இதுல காளைகளை பூட்டி வயலை உழுதனர். இதுல ஒரு எழுத்து மாறி வந்திருக்கு, அது தவறு. அது எந்த எழுத்து? லை தவறு. காளை கீழ்நோக்கு லை. இப்ப படிச்சு பாருங்க. காளைகளை பூட்டி வயலை உழுதனர். இதுதான் சரி. ரெண்டாவது பார்க்கலாம். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். இது தவறு. மழை வரக்கூடாது, லை வரணும். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். இது சரி. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. இதுல மணம் தவறு. மூணு சுழி நான் வரணும். இப்ப படிச்சு பாருங்க. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. சரி. நெற்பண்புகள் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. இது தவறு. லை வரக்கூடாது, ரை வரணும். நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. சரி. அடுத்தது பார்க்கலாம் வாங்க. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. இப்போ இந்த 4 ஆப்ஷன்ல எது பேச்சு தமிழில் அமைந்த தொடர்? வாங்க கண்டுபிடிக்கலாம். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரை போல் ஆடுகின்றன. இது ஆன்சர் ஆ. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். ஆன்சர் ஆ. அடுத்தது, இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இது பேச்சு மொழி தொடரா இருக்கு. இப்ப நம்ம எழுத்து மொழி தொடரா மாத்தலாம் வாங்க. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இதுதான் சரி, இப்படிதான் எழுத வேண்டும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. நிலத்தை கிளறணுண்டா, அப்போதான் வகுறு நிறையும்.
இது பேச்சு மொழி தொடரா இருக்கு, எழுத்து மொழி தொடரா மாத்தலாம் வாங்க. நிலத்தை உழ வேண்டும், அப்போதுதான் வயிறு நிறையும். இதுதான் சரி, இப்படிதான் எழுத வேண்டும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதானே. இது பேச்சு மொழி வழக்குல இருக்கு, எழுத்து மொழி வழக்காக மாத்தலாம் வாங்க. அன்றைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே. இதுதான் சரி, இப்படித்தான் எழுத வேண்டும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க இஸ்துக்குன்னு போனாரு. இது பேச்சு மொழியில இருக்கு, எழுத்து மொழியாக மாத்தலாம் வாங்க. வீட்டின் அருகில் விளையாடிய குழந்தையை அப்பா எங்கே கூட்டிக் கொண்டு சென்றார். இதுதான் சரி, இப்படிதான் எழுத வேண்டும். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளா சிரமப்படுது. இது பேச்சு மொழியில இருக்கு, எழுத்து மொழியாக மாத்தலாம் வாங்க. பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, 3 நாட்களாக துன்பப்படுகிறது. இதுதான் சரி, இப்படித்தான் எழுத வேண்டும். நான் வெந்நீரில் குளிச்சேன். பேச்சு மொழி. நான் வெந்நீரில் குளித்தேன். எழுத்து மொழி. இங்கிட்டு இளநீ கிடைக்கும். பேச்சு மொழி. இங்கே இளநீர் கிடைக்கும். எழுத்து மொழி. கோடாலி விலைக்கு விற்றான். பேச்சு மொழி. கோடாரியை விலைக்கு விற்றான். எழுத்து மொழி. இடப்பக்க சுவற்றில் எழுதாதே. பேச்சு மொழி. இடப்பக்க சுவரில் எழுதாதே. எழுத்து மொழி. எகன மோனையாய் பேசுகிறான். பேச்சு மொழி. எதுகை மோனையாய் பேசுகிறான். எழுத்து மொழி. தம்பி இங்கிட்டு வா. பேச்சு மொழி. தம்பி இங்கு வா. எழுத்து மொழி. என் உசிர் நீதானே. பேச்சு மொழி. என் உயிர் நீதானே. எழுத்து மொழி. காலையில் நாஸ்டா சாப்பிட்டான். பேச்சு மொழி. காலையில் சிற்றுண்டி சாப்பிட்டான். எழுத்து மொழி. இது பொது வழி அல்ல. பேச்சு மொழி. இது பொது வழி அன்று. எழுத்து மொழி. சீலை வாங்கி செலவு செய்தால். பேச்சு மொழி. சேலை வாங்கி செலவு செய்தால். எழுத்து மொழி. நேத்து காத்து விரசல வீசியது. பேச்சு மொழி. நேற்று காற்று வேகமாக வீசியது. எழுத்து மொழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்றீங்க. நன்றி, வணக்கம்.